கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் இன்றைய நாளிலே தியானிப்பதற்காக திருப்பாடல் எண் 5 நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பல்லவியாக ஆண்டவரே உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்தும் ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவர் தீமையை வெறுக்கின்றார். எனவே ஆண்டவரே உமது நீதியின் பாதையில் என்னை நடத்துவீராக. இதுதான் இந்த திருப்பாடலை நாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு கருத்து. ஆனால் இந்த கருத்தினை சிந்திப்பதற்கு முன்பாக இந்த திருப்பாடலிலே எதற்காக இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை கொடுத்திருக்கிறார், இதனுடைய பின்னணி என்ன என்பதையும் நாம் மனதில் கொண்டிருந்தால் சிந்திப்பதற்கு தியானிப்பதற்கு இன்னும் எளிதாக இருக்கும். ஆண்டவருடைய பார்வையிலே இந்த தீமையை புரியக்கூடிய மக்கள் யார் என்று பார்க்கும் பொழுது ஆணவமிக்கோர், தீங்கிழைப்போர், பொய் பேசுவோர், கொலை வெறியர், வஞ்சகர் போன்ற எல்லாரையும் தீயவர்கள் என்று இந்த ஆசிரியர் கருதுகிறார். இன்னும் சிறப்பாக யாரெல்லாம் இறைவனுக்கும் இறைமக்களுக்கும் எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே இந்த திருப்பாடலுடைய ஆசிரியரை பொறுத்தவரை தீயவர்கள்தான். எனவே கடவுளுக்கும் கடவுளுடைய மக்களுக்கும் யாரெல்லாம் எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் தீயவர்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். இவர்களை ஆண்டவர் அழித்து விடுவார். தக்க காலத்திலே கடவுள் தங்களை நம்பியிருக்கக்கூடிய மக்களுக்கு நீதி வழங்குவார் என்கிற கருத்தைத்தான் இந்த திருப்பாடல் தாங்கி வருகிறது. இந்த பின்னணியோடு இன்றைய நாளுடைய திருப்பாடலை தியானத்திற்கு எடுத்துக்கொள்வோம். கடவுள் தீமையை வெறுக்கின்றார். எனவே ஆண்டவரே என்னை உமது நீதியின்படி என்னை வழிநடத்தும். இதுதான் நம்முடைய சிந்தனையாக இருக்க வேண்டியது. இன்றைய நாளிலே கடவுளை நம்பி வாழக்கூடிய மக்கள், கடவுளுக்கு அஞ்சி வாழக்கூடிய மக்கள், அது கடவுள் மீது இருக்கக்கூடிய பயம் அல்ல, மாறாக கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய பக்தி, கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய வணக்கம், கடவுள் மட்டிலே இருக்கக்கூடிய மரியாதை, இதைத்தான் அச்சம் என்று இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியர் விவரிக்கிறார். அச்சம் என்றால் பயம் அல்ல, மாறாக கடவுளை நான் எந்த அளவிற்கு பக்தியோடு ஆராதனை செய்கிறேன், கடவுளை எந்த அளவிற்கு நான் வணங்குகிறேன், கடவுளுக்கு எந்த அளவுக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன், அந்த மரியாதையின் நிமித்தமாக, பக்தியின் நிமித்தமாக, வணக்கத்தின் நிமித்தமாக நான் இந்த தீயவர்களைப் போல வாழாமல் கடவுள் காட்டுகின்ற அந்த நீதியின் பாதையிலே நடக்க ஆண்டவரே எனக்கு அருள் தாரும் என்று ஜெபிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. நீதியுள்ள ஆண்டவருக்கு நீதியின் பாதையிலே நடப்பது என்பது ஆண்டவர் நம்மை முழுமையாக சரியான பாதையிலே, திட்டமிட்ட பாதையிலே வழிநடத்துவார். அதற்கு முழுமையாக நாம் ஆண்டவருக்கு நம்மை கையளிக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஆண்டவரே உங்களிடத்திலே விட்டுவிடுகிறேன், நீர் ஏற்றுக்கொள்ளுங்கள், நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள், நீர் காட்டுகின்ற வழியிலே என்னை நடத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக, நன்மை எது தீமை எது என்பதை தேர்ந்து தெளியக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக, கடவுளுடைய மக்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும், வாழ வேண்டும். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நீதியான வாழ்வு. இன்றைய நாளிலே நாம் இந்த திருப்பாடலின் வழியாக நம்முடைய வாழ்க்கையை சுய ஆய்வு செய்து பார்ப்போம். ஆண்டவர் கண்டிக்கக்கூடிய, ஆண்டவர் வெறுக்கக்கூடிய தீயவர்களாக நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அதாவது ஆணவமிக்கோராக, தீங்கிழைப்போராக, பொய் பேசுபவராக, கொலை வெறியராக, வஞ்சகர்களாக, இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடவுளுடைய மக்களுக்கு எதிராக செயல்படுபவர்களாக நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இன்றைய நாளில் யோசித்து பார்ப்போம். என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய சொற்கள், என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய குணங்கள், என்னுடைய பண்புகள் எல்லாம் இறை மக்களுக்கும் இறைவனுக்கும் எதிராக இருக்கிறதா? அல்லது நீதியின் பாதையிலே என்னுடைய வாழ்க்கை முறை இருக்கிறதா? சிந்தித்தவர்களாக இன்றைய நாளிலே ஆண்டவரிடத்திலே ஆற்றலை கேட்போம். நன்மை எது, தீமை எது, இதில் இரண்டிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிந்து கொள்ளவும், தேர்ந்து தெளியக்கூடிய ஆற்றலையும் சக்தியையும் அந்த ஆவியானவரிடதாமே நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். இன்று நாள் முழுவதும் ஆண்டவரே உமது நீதியின்படி என்னை வழிநடத்தும் இந்த சிந்தனையோடு, இந்த ஒரு ஜெபத்தோடு நம்முடைய இந்த நாளை கடப்போம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமீன். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் உம்மை நோக்கி ஜெபிப்பது போல இன்றைய நாளிலே நாங்களும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். இதோ நீர் நீதியின் ஆண்டவராக இருக்கின்றீர், தீமையை அருவருக்கின்றீர், தீயோரை வெறுக்கின்றீர். இதோ எங்களுடைய செயல்பாடுகளும் கடந்த நாட்களிலே தீமை நிறைந்த செயல்பாடுகளாக இருந்திருக்கிறது. உமக்கும் உம்முடைய மக்களுக்கும் எதிராக நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம். மனித இயல்பினால் பாவம் செய்திருக்கிறோம். எங்களுடைய பாவங்களை மன்னியும், எங்கள் மீது இரக்கமாயிரும். ஆனால் நாங்களும் உமது பிள்ளைகள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். மனம் வருந்தி மனம் திரும்பி உம்மிடம் சரணடைகின்றோம். நீதியின் பாதையிலே எங்களை நடத்தும். எங்களுடைய சிந்தனைகள், சொற்கள், செயல்பாடுகள் எல்லாம் உமக்கு பிரியமான செயல்பாடுகளாக அமைய எங்களுக்கு ஆற்றல் தாரும். நன்மை எது தீமை எது என்று தேர்ந்து தெளியக்கூடிய சக்தியை தாரும். ஆவியானவரின் வழியாக இந்த நாள் முழுவதும் எங்களை உமது நீதியின் பாதையிலே வழிநடத்தும். ஆமீன்.